தூத்துக்குடி மாவட்டம் எப்போதும் வென்றான் நீர்த்தேக்கத்திலிருந்து அதிக உபரி நீர் வெளியேற்றப்படுவதால் மதுரையிலிருந்து வரும் வாகனங்கள் எட்டயபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் நிறுத்தப்பட்டுள்ளன. கார், இலகுரக வாகனங்கள் மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்ட நிலையில் சரக்கு ஏற்றி வந்த கனரக வாகனங்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்கின்றன. இது பற்றிய கூடுதல் தகவல்கள் தருகிறார் செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், தற்போது எவ்வளவு வண்டிகள் அங்கு காத்திருக்கின்றன, விவரங்களை சொல்லலாம். மாற்றுப்பாதையில் திருப்பிவிடக்கூடிய வழி இருக்கிறதா?
நிச்சயமாக கொட்டி தீர்த்திருக்கும் கனமழையின் காரணமாக தமிழகத்தினுடைய தென் மாவட்டங்கள் தத்தளிக்கின்றன. தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் தென்காசி ஆகிய 4 மாவட்டங்களில் இடைவிடாது பெய்திருக்கக்கூடிய மழையால் இங்கு இருக்கக்கூடிய நீர்த்தேக்கங்கள் பெரிதும் நிரம்பி உபரி நீரானது வெளியேறி வருகின்றன. தற்பொழுது நான் இருக்கக்கூடிய இந்த பகுதியானது தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய இரண்டாவது பெரிய நீர்த்தேக்கமாக கருதப்படக்கூடிய எப்போதும் வென்றான் நீர்த்தேக்கம் தான். தற்பொழுது 4 மீட்டர் உயரம் கொண்ட அந்த அணையானது, நீர்த்தேக்கமானது முழு கொள்ளளவை எட்டி தற்பொழுது உபரி நீரானது வெளியேற்றப்பட்டு வருகின்றது. இந்த உபரி நீர் ஆர்ப்பரித்து தற்பொழுது இந்த பகுதியில் செல்லக்கூடிய அந்த காட்சியைத்தான் நாம் பார்க்கின்றோம். இந்த உபரி நீர் செல்லக்கூடிய பாதையில் இருக்கக்கூடிய மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையினுடைய அந்த பழைய பாலம் என்பது சற்று பழுதடைந்து இருப்பதால் பாதுகாப்பு கருதி இந்த சாலையில் வந்து போக்குவரத்தானது நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அதனால் எட்டயபுரத்தினுடன் இந்த சாலையில் வரக்கூடிய வாகனங்கள் அனைத்தும் நிறுத்தப்பட்டு மாற்று வழி பாதையில் திருப்பி விடப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக கனரக வாகனங்கள் நீண்ட வரிசையில் இந்த பகுதியில் அணிவகுத்து காத்திருக்கின்றன. இலகுரக வாகனங்கள் மற்றும் கார்கள் மற்றும் மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டிருக்கின்றன. தற்பொழுது இந்த ஆர்ப்பரித்து செல்லக்கூடிய இந்த தண்ணீரால் அருகில் இருக்கக்கூடிய கிராமங்களும் தண்ணீரில் மூழ்கி இருக்கின்றன. இப்போ இதில் போகிற தண்ணி எந்த அளவுக்கு போகுது, இந்த கிராமங்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு?
காட்டுநாயக்கம்பட்டி, ஆதனூர், மிளகநத்தம், ஐயரொட்டி முள்ளூர், ஐயரொட்டி முள்ளூர், காட்டுநாயக்கம்பட்டி, ஆதனூர், மிளகநத்தம், ஐயரொட்டி முள்ளூர், அதுக்கு அது வரைக்கும் கடுமையான தண்ணி, பெருவாரியான வெள்ளம். வருஷங்க வரலாறு காணாத வெள்ளம் இந்த வருஷம் கடுமையான வெள்ளம், ரொம்ப மோசமாக இருக்குது. காட்டுநாயக்கம்பட்டி, ஆதனூர், மிளகநத்தம்.
இப்போ இவ்வளோ தண்ணி எங்கேருந்து வருது இந்த டேம்?
இது வந்து கயத்தாறு பக்கம் கழுகுமலை, குருமலை ஏரியாவிலேருந்து தண்ணி இந்த லைனு தான் வரும். ஆமாம், குருமலைன்னு மட்டும் கோவில்பட்டி கூட போகாது. கோவில்பட்டிக்கு இங்கிட்டு எட்டயபுரத்துக்கும் தெற்க இந்த தண்ணி ஃபுல்லாக இங்கே தான் வரும்.
இப்போ உங்கள் வயசில் இதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கான மழையை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பெஞ்சிருக்க அந்த பகுதி
இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 25 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி பேஞ்சு இந்த தண்ணி வந்து ஊருக்குள்ளே வந்துச்சு. அதுக்கு பிறகு இப்போ தான் இந்த தண்ணி வரலாறு காணாத தண்ணி இது. அப்போ விட இப்போ அதிகம் தண்ணி. அதனால் மக்கள் ரொம்ப பாதிப்பில் நிற்காங்க. பார்த்து செய்யுங்க. கம்மாயம் வந்து எச்சரிக்கையாக பார்க்க.
இப்போ இந்த ரோடு வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்கல்ல, இப்போ அதனால் மாற்றுப்பாதைனா எந்த அளவுக்கு சுற்றிட்டு போகணும், எந்த பாதையில் மாற்றுப்பாதையில் விட்றாங்க?
எந்த ரோடு இந்த ரோடு க்ளோஸ் பண்ணாங்க. இதுலேயும் நேராக பைபாஸ் தான். இது இப்போ ஃபுல்லாக பைபாஸ், தூத்துக்குடி திருச்செந்தூர் வரைக்கும் பைபாஸ் தான். அதனால் இது மாற்றுப்பாதை கிடையாது. இது இந்த ஊரில் மாற்றுப்பாதை எங்கேயும் கிடையாது. இந்த ஊரில் இந்த ஏரியாவில் மாற்றுப்பாதை கிடையாது. மாற்றுப்பாதைன்னா அந்த லைனு, இப்போ பிளாச்சிலா லைனு, கயத்தார் லைனு.
இப்போ இந்த பழைய பாலத்தில் எப்போ இருந்து இந்த போக்குவரத்து நிறுத்தியிருக்காங்க?
காலையில் ஒரு 6 மணி இருக்கும். பாலம் கொஞ்சம் ஆட ஆரம்பித்தோன்னே அப்படியே நிறுத்திட்டாங்க. இப்போ போலீஸாரெலாம் வந்து நிறுத்திட்டாங்க. பாலம் வந்து கொஞ்சம் கண்டிஷன் மீறி இப்போ தண்ணி கொஞ்சம் அதிகமாக போகிறனால பாலம் வந்து ஆட ஆரம்பிச்சிட்டு, மண் சிமெண்ட்டு ஃபுல்லாக அரிக்க ஆரம்பிச்சிட்டு, அதனால் வந்து பாலத்தை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. கனரக வாகனம் எதுவுமே விடலை. உள்ள காரு பைக்கு மட்டும்தான் விட்டாங்க. இப்போ இந்த பாலத்தையே அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக இந்த ஒன்வேல தான் விட்டுக்கிருக்காங்க.
உங்கள் வீடு எங்கே இருக்குது? அங்கே எந்த அளவுக்கு அந்த தண்ணி பாதிப்பு இருக்குது?
எங்கள் ஊர் பேர் வந்து கழுகாசலபுரம். ஃபுல்லாக தண்ணி வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக ஏறிட்டு பானை சட்டி எல்லாமே மிதக்க ஆரம்பிச்சிட்டு, நாங்கள் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க அந்த மாதிரி வீட்டில் தான் இருக்கோம். இப்போ வந்து ஃபுல்லாக மோட்ரு போட்டு தான் வீட்டுக்குள்ளே இருந்து தண்ணியை ஃபுல்லாக எடுக்கும்.
இப்போ மழை எந்த அளவுக்கு பெஞ்சிருக்கு இந்த பகுதியில்?
மழை வந்து நைட்டுலேருந்து சரியான மழை பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக வெள்ளம் கரண்ட் போய் ஓடிக்கிருக்கு. ஊருக்குள்ளே எங்கள் ஊருக்குள்ளே இப்போ போக முடியாது. இடுப்பளவு தண்ணி இருக்குது. எந்த ஆளும் வந்து இப்போ வந்து ஊருக்குள்ளே வந்து பார்க்கவும் செய்யலை, ஒன்றுமே செய்யலை. கவர்மெண்ட் கொஞ்சம்.
எவ்வளோ வீடுகள் அதில்?
எங்கள் வீடு 125 வீடு. ஃபுல்லாமே ஓட்டு வீடு, மண் வீடு தான். ஆமாம், மண் வீடு ஃபுல்லாக இப்போ கரைய ஆரம்பிச்சிட்டு பாதி பேர் வீடு.
இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் வரலாறு காணாத அளவிற்கான இது கொட்டி தீர்த்திருக்கக்கூடிய இந்த கனமழையால் தற்பொழுது இந்த நீர்த்தேக்கமானது முழு கொள்ளளவை எட்டி ஆர்ப்பரித்து செல்லக்கூடிய இந்த தண்ணீர் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய கிராமங்களையும் சூழ்ந்திருக்கின்றது. அதே நேரத்தில் இந்த பழைய பாலம் பாதுகாப்பு கருதி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மதுரை தூத்துக்குடி இடையேயான இந்த பாலத்திலும் போக்குவரத்து என்பது நிறுத்தப்பட்டிருக்கிறது.
நெல்லை ரயில் நிலையம் தண்ணீரில் தத்தளிக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் தற்போது திரையில் பார்க்கிறோம். தண்டவாளங்கள் மூழ்கியதால் ரயில் சேவையும் முடங்கியிருக்கிறது. நெல்லையிலிருந்து புறப்படக்கூடிய ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அறிவரசு நேரலையில் இணைந்திருக்கிறார். அறிவரசு, தற்போது ரயில் நிலையத்தில் என்ன களச்சூழல் அப்படின்றத பார்க்க முடிகிறது. தற்போது அங்கு கள நிலவரம் என்ன அறிவரசு?
அதாவது நெல்லை மாவட்டத்தில் வந்து இன்று அதிகாலை முதலே விட்டு விட்டு மழை பெய்து வருகிறது. நேற்று முதலே பெய்த கனமழையில் நெல்லை மாநகரமே ஸ்தம்பித்து போய் தான் உள்ளது. நாம் என்ன பார்க்கக்கூடிய அந்த நெல்லை ரயில்வே நிலையமானது தண்டவாளங்களுக்குள் முழு அளவில் தண்ணீர் நிரம்பி உள்ளதினால் இன்று நெல்லைக்கு வரக்கூடிய பல ரயில்கள் வந்து ரத்து செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்தே பாரத்துடைய ரயில் வந்து முழுவதுமாக, அதாவது இரண்டு வழித்தடங்களிலும் அது ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதே மாதிரி நெல்லை நெல்லையிலிருந்து வரக்கூடிய நெல்லை எக்ஸ்பிரஸ் போன்ற ரயில்கள் எல்லாமே கோயில்பட்டி ரயில் நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. ரயில் நிலையத்தில் உள்ள தண்டவாளங்கள் முழுவதுமே இப்போ தண்ணீர் நிரம்பிதான் உள்ளது. அந்த ரயில்வே அருகில் உள்ள அந்த ரயில்வே ஃபீடர் சாலைக்கும் அதே மாதிரி வந்து புதிய அதாவது அங்கே நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையத்திற்கும் தண்ணீர் வந்து முட்டு அளவு இடுப்பளவுக்கு மேலே வந்து நிரம்பி உள்ளதினால் அங்கு யாருமே செல்ல முடியாது. பொதுமக்களோ அதே மாதிரி வந்து அந்த அந்த பகுதியில் உள்ள கடை விற்பனையாளர்கள் யாருமே செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை தான் இப்பொழுது வரை இருந்து வருகிறது. நெல்லை ரயில்வே தண்டவாளம் முழுவதும் தண்ணீரால் நிரம்பி இருப்பதினால் இன்னும் ரயில் போக்குவரத்து சீராக மேலும் ஓர் இரண்டு நாட்கள் ஆகக்கூடும் என தான் தெரிகிறது.
தற்போதைய சூழல்ல தண்ணீர் வடியக்கூடிய நிலை அப்படின்றது ரயில் தண்டவாளங்கிறது அந்த பகுதியிலிருந்து தண்ணீர் வடியக்கூடிய நிலை இருக்கா அறிவரசு?
அதாவது நெல்லையில வந்து அந்த பகுதியிலிருந்து ரயிலிருந்து தண்டவாளங்களோட தண்ணீர் வழியக்கூடிய நிலை வந்து தற்போதைக்கு இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ நெல்லை மாநகர பகுதியில் வந்து நாம எல்லா இடங்கள்லையுமே வந்து ஆங்காங்கே மழை செய்வதனால அந்த வடிகால் வெளியே போறதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் மின் மோட்டார்கள் மூலம் மாற்றி வைத்தாங்கன்னா அந்த அந்த ரயில்வே தண்டவாளத்தில் உள்ள தண்ணீர்கள் வந்து வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என ரயில்வே துறை அதிகாரிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் அதற்கான பணிகள் இன்னும் ஆரம்பிக்கப்படவில்லை.
இப்போ மற்ற இடங்கள்ல என்ன சூழல் காணப்படுது? குறிப்பா பேருந்து உள்ளிட்ட சேவைகள் அப்படின்றது எப்படி இருக்கு?
அதாவது நெல்லை மாவட்டத்தை பொறுத்தவரை வந்து நெல்லையிலோட பிரதான சாலைகள், அதாவது நெல்லை தூத்துக்குடி, நெல்லை கன்னியாகுமரி அந்த பாதையில் உள்ள வழித்தடங்களில் வந்து பேருந்து போக்குவரத்து வந்து இயங்கி கொண்டு தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்கள் நெல்லை மாவட்டத்தில் உள்ள புறநகர் பகுதிகளில் வந்து நிறைய இடங்களில் வந்து குளங்கள் உடைப்பு ஏற்பட்டிருக்கு. அதனால வந்து பேருந்துகள் வந்து தற்காலிகமாக வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதா நெல்லை மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் வந்து தெரிவித்துள்ளார். அதே மாதிரி வந்து மாநகர பகுதிகளில் எங்கெங்கெல்லாம் பேருந்துகள் செல்ல முடியுமோ அந்தந்த பகுதிகளுக்கெல்லாம் மாநகர பேருந்துகள் இயங்கி கொண்டுதான் இருந்து வருகிறது.
இயல்பை விட 135% கூடுதலா மழை பெய்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பல்வேறு இடங்கள்ல இருக்கக்கூடிய நீர்நிலைகள் எல்லாம் நிரம்பி உபரி நீரானது குடியிருப்பு பகுதிகளெல்லாம் சூழக்கூடிய ஒரு நிலை இருக்கு. இப்போ அங்கு என்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கு? கரையோர மக்களுக்கு என்ன எச்சரிக்கைகள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு அறிவரசு?
அதாவது நெல்லை மாவட்டத்தில் வந்து இன்னைக்கு வந்து அணைகளின் நீர்பிடிப்பு பகுதிகளில் வந்து கனமழை பெஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் 24 மணி நேரத்திற்கு மழை பெய்யக்கூடும் என வந்து வானிலை அறிக்கைகள் வந்து தெரிவிச்சிருக்குது. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா அந்த நீர்பிடிப்பு பகுதிகளில் கிட்டத்தட்ட நாம நிற்கக்கூடிய அந்த தாமிரபரணி ஆற்றை பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 1 லட்சத்திற்கு அதிகமான கனஅடி தண்ணீர் வந்து இன்னைக்கு தாமிரபரணி நதியில வந்து பெய்கிட்டு இருக்குது. இந்த பேச்சு காரையாறு, அதே மாதிரி வந்து சேர்வலாறு, மணிமுத்தாறு இந்த அணையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 60,000 கன அடி தண்ணீர் வந்து திறந்து விடப்பட்டிருக்குது. அதுபோக வந்து கடனா நதியுடைய அந்த அணைக்கட்டிலிருந்தும் கிட்டத்தட்ட ஒரு 10,000 கன அடி தண்ணீர் வந்து திறந்து விட்டதுனால அது முக்கூடல் பகுதியில் வந்து இந்த தாமிரபரணி ஆற்றில் நிரம்பி அந்த நெல்லை மாநகர பகுதிகளில் தான் இன்னைக்கு வந்து பெருமளவில் வெள்ளப்பெருக்கில் போயிட்டு இருக்குது. இதில் வந்து புறவழிச்சாலை, அதாவது வடக்கு புறவழிச்சாலையை பொறுத்தவரையில் அந்த புறவழிச்சாலையில் உள்ள தரைமட்ட பாலமே முங்கி இருக்கு. இதனால வந்து போக்குவரத்து வந்து முழுவதுமாக வந்து அந்த பகுதியில் வந்து தடை செய்யப்பட்டிருக்குது. இதனால தான் நெல்லை மாநகர பகுதியில் வண்ணாரப்பேட்டை போன்ற பகுதிகளில் வெள்ளை நீர் சூழ்ந்துள்ளது. இப்போ இதற்காக பார்த்தீங்கன்னா தாமிரபரணி கரையோரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் வந்து பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றும் முயற்சிகள் வந்து நடைபெற்றுட்டு இருக்குது. இதுவரை கிட்டத்தட்ட 2500 பேர் வந்து இந்த முகாம்களில் வந்து 22 முகாம்களில் தங்கி வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் வந்து இங்க வந்து அங்குள்ள பொதுமக்களுக்கு வந்து உடனடியாக உணவுப் பொருள் வழங்குவதற்காக சூலூர்ல இருந்து ஹெலிகாப்டர்கள் வர இருக்குது. அதே மாதிரி ராமநாடுல இருந்து இந்த பகுதியில் உள்ள மக்களை, அதாவது அடுக்குமாடி குடியிருப்பு வீட்டின் மாடியில் இருப்பவர்களை மீட்பதற்காக ஹெலிகாப்டர்களும் வர உள்ளது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதல் முறையாக வந்து இந்திய இராணுவத்தினரும் இந்த பணியில் ஈடுபட போவதாகவும் இதற்காக 50 பேர் கொண்ட குழு வந்து திருவனந்தபுரத்திலிருந்து இந்திய இராணுவ படையும் அதே மாதிரி வந்து கோஸ்டல் கார்டு எனப்படும் இந்திய கடலோர பாதுகாப்பு படையினரும் இன்னைக்கு நெல்லை மாநகரத்திற்கு வர இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்திய விமானப்படையை சேர்ந்த சில ஊழியர்களும் வந்து வருவதற்கான ஏற்பாடுகள் இருப்பதா இந்த மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து தெரிவித்திருக்கிறாரு. அதே மாதிரி வந்து எந்த அளவுலையும் இந்த தண்ணீருடைய அந்த வெள்ளப்பெருக்கு காலத்தில் மக்களை காப்பாற்றுவதற்கு முழு மூர்ச்சியான ஆயத்த நிலையில தமிழக அரசு இருக்கு என்றும், இந்த நெல்லை மாவட்டத்தை பொறுத்தவரையில் இதுவரையில வந்து ஒரு வீடு இடிந்து சிவகுமார் என்பவரும் வயது முதிர்ந்த ஒரு மூதாட்டி பட்டம்மா என்பவரும் இறந்திருப்பதாகவும் மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அதனால மக்களை காப்பதற்கான படகுகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 48 நாட்டு படகுகள், அதாவது ஃபைபர் படகுகளை கொண்டு வந்து மக்களை மீட்டு கொண்டுட்டு இருக்கிறாங்க.
படகுகளை கொண்டும் மக்கள் அங்கிருந்து மீட்கப்படுகிறார்கள். தற்போதைய தகவல்களுக்கு நன்றி அறிவரசு.
சார் முனிசாமி சார், நான் வந்து அந்த ஆற்று பாலத்தில் கொஞ்சம் பெருசா தெரியுது அகலமா.
தூத்துக்குடி கட்டபொம்மன் நகரில் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் மக்கள் அவதிக்குள்ளாகியிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.